ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் கணவர் குடிப்பாரா? செம்மையான டாப்பிக்கில் உங்கள் கணவர் குடிப்பாரா? போதை பழக்கத்துக்கு அடிமையானவரா? எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கா? இங்கே நிறைய பேர்த்தில் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடுன்னு இல்லைங்க, உலகத்திலே, அதாவது மொத்தத்தில் ஆம்பளை பசங்கன்னு எல்லாரையும் சொல்ல வரல, நல்லவங்களும் இருக்காங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க, அம்மா அப்பாவை கைவிடாமல் முதியோர் இல்லத்தில் போய் கொண்டு போய் சேர்க்காம அந்த மாதிரி வாழ்கிற ஒரு நல்ல ஆண் மக்களும் இங்கே இருக்காங்க. நான் சொல்கிறது சில பேரை, ஓகேவா? நம்மள பல பேர் இல்லை, நம்மள சில பேர் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஓகே. இப்போ குடிக்கிற கணவனை, போதை பொருளுக்கு அடிமையான கணவனை திருத்த முடியுமா அப்படின்றது தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு உடைய கேள்வி, எதிர்பார்ப்பான கேள்வி. சரி, திருத்தவே முடியாதுங்க. ஆமாம், ஏன்னா இதை வந்து நான் வந்து அனுபவிச்சிருக்கேன் இந்த உண்மையை. ஏன்னா என்னுடைய கணவரும் குடிப்பார். 20 வருஷமாக குடிக்கிறாப்புல. எல்லா பழக்க வழக்கமுமே இருக்குங்க, எல்லாமே இருக்குது, எல்லாமே. நான் ஓப்பனாக சொல்ல விரும்பலை. நானும் இன்றைக்கி திருந்திடுவார், நாளைக்கு திருந்திடுவார் அப்படின்னு பார்த்தேன். இப்போ வரைக்கும் திருந்தின பாடே இல்லை. இல்லைங்க, கல்யாணம் முடித்தா சரியாயிருவான்னு சொல்கிறாங்களே, நம்ம என்ன அதுக்காக வந்திருக்கோம்? நான் கேட்குறேன். இல்லை அதுக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோமா? பிள்ளைய வளர்த்து, அதாவது அடக்க ஒடக்கமாக ஒரு ஒழுக்கமாக வளர்த்து ஆளாக்க இவங்க அம்மா அப்பா, சரிங்களா? அதுக்கு நான் தான் கிடச்சேனா? 30 வருஷமாக, அதாவது வாழை விட்டுட்டு, சாரி தும்பை விட்டுட்டு வாழை பிடிச்ச கதையாக இருக்குது இவங்க பண்ணுறது. இவங்களால திருத்த முடியாதான், நம்ம தான் திருத்தணுமா? அதுக்கு தான் பிறந்திருக்கேன் நான் கேட்குறேன். எனக்கு வேறு வேலை இல்லையா? இல்லை பிள்ளைகளை பார்க்கணும், உன்னை எட்டு ரெண்டு பிள்ளைங்க வேறு ஆகி போயிடுச்சு, அதுக்கு தான் நான் இருக்கேனா? நான் வீட்டை பார்க்குறதா, உன்னைய பார்க்குறதா, பிள்ளைகளை பார்க்குறதா நான்? உங்ககிட்ட நம்ம அடியும் வாங்கிக்கிறணும், பேச்சையும் வாங்கிக்கிறணும். ஐயோ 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 ஐயோ, கொஞ்சம் நஞ்ச பாடு இல்லைங்க. சைக்கோ மாதிரி எதுக்கு அடிப்பானே சொல்ல முடியாது. அதாவது உப்புக்கே சப்பு இல்லாமல் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா? நாய்க்கு ஏன் சாப்பாடு வைக்கல, நாய் பேன்ருச்சுன்னா போய் அள்ளி போடலை, இந்த மாதிரி, சரிங்களா? குழம்புல உப்பு இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இதுக்கு அதாவது முக்கியமான பிரச்சனை, தலைபோகிற காரியம் அப்படின்னா கூட அடித்தா கூட பேசுனா கூட நம்ம வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கலாம், நல்லாவும் அடியை வாங்கிக்கலாம். ஒன்றுமே இல்லாததுக்கு அடி வாங்கினா எப்படிங்க அது? அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. என் வாழ்க்கையில் மட்டும் இல்லை, இங்கே எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில நடந்துக்கிட்டு இருக்குது இந்த மாதிரி. நான் வந்து வெளியே சொல்கிறேன் ஓப்பனாக வந்து, சில பெண்கள் வெளியே சொல்ல முடியாமல் இருக்காங்க. சொன்னாலும் அதுக்கும் அடி விழுகும். என்னங்க பண்ணுறது, பொண்ணாக பிறந்தாச்சு, ஒருத்தன்கிட்ட போய் வாக்கப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு ஒரு மித்தை வந்து உருவாக்கி திணிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் வந்து சுதந்திரமாக நல்லா படித்து சம்பாரித்து சுயமாக நின்று உழைச்சி புருஷன் இல்லைனாலும் பரவாயில்ல நல்லா ஒழுக்கமாக வாழ்கிறாங்க இல்லையா? சில பெண்கள்னால் அதுவும் முடியாது. வெளியே போனால் மற்ற ஆண்களுடைய தொந்தரவு. இப்போ என்ன கான்செப்ட்னாங்க, புருஷன் வந்து நல்லவனோ கெட்டவனோ, ஏழையோ பணக்காரனோ, அதாவது குடிகாரனோ குடி இல்லாதவனோ, ஆனால் நீ அவன்கிட்ட வாழ்ந்தாகணும். ஏன் அந்த ஒரு கான்செப்ட் வச்சாங்கன்னா, நம்ம வந்து இவனை விட்டுட்டு நம்ம தனிப்பட்டு போய் வாழ்ந்துடலாம். அதாவது நம்ம வெளியே போனோம்னா நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சு மற்ற ஆண்கள் வந்து நம்மளை சீன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா அந்த பெண்களை. அதுக்காக பெரியவங்க சொல்லி வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் புருஷன் ஊமையாக இருந்தாலும் சரி, நொண்டியாக இருந்தாலும் சரி, குருடனாக இருந்தாலும் சரி, வீட்டில் புருஷன் ஒரு ஆள், ஒரு ஆம்பளை வேணும், பெண்ணுக்கு ஒரு ஆம்பளை வேணும் அப்படின்னு இந்த உலகம் வந்து நியமிச்சிருக்கு. இப்படி ஒரு மித்தை உருவாக்கி வச்சிருக்கு. இது மித்தோ இல்லை உண்மையாக நிஜமாக எனக்கு தெரியாதுங்க. ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க எனக்கே தெரியல. ஆனால் இதனால நிறைய ஒரு டெய்லிங்க சித்திரவதையாக இருக்குங்க. குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு நான் ஒன்று கேட்குறேன், இப்போ குடிக்கிற ஆண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் குடிப்பீங்கன்னு தெரிஞ்சோ தெரியாமையோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க வீட்டில் ஒரு பொண்ணை பார்த்து. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா, அந்த பொண்ணை உங்களை மாதிரி ஆளுக்கு கட்டி கொடுப்பீங்களா? அதை மட்டும் சொல்லுங்கள். இதுக்கு மட்டும் எனக்கு விடை கொடுங்க மக்களே, கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களை மாதிரி ஒரு குடிகாரனுக்கோ இல்லை ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு ஆணுக்கு உங்கள் வீட்டு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுப்பீங்களா? இது என்னுடைய கேள்வி, ரொம்ப நாளாக மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இது என் வீட்டுக்கார்ட்ட கேட்க முடியல என்னால். நான் போய் கேட்டேன் நான், அது கூட இருந்தாலும் முடியாதுன்னு சொன்னான். அப்போ வந்து தெரியுது இல்லையா, அப்போ நம்ம பண்ணுறது தப்பு, நம்ம குடிக்கிறோம் அப்படின்றது தெரியுது இல்லையா? எதுக்குங்க குடிக்கிறீங்க? உங்களுக்கு அந்த குடினால என்ன கிடைக்குது? அது ஒரு போதை தள்ளாடுது வைக்குது என்ன, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க. எதுக்கு மொதல் குடிக்கிறீங்க? குடிக்கிறவங்ககிட்ட போய் எதுக்கு நீ குடிக்கிற, போதைக்காண்டி குடிக்கிறேன்னு கேட்டால், என்னது நான் போதை குடிக்கிறேனா? நான் சும்மா ஒரு டைம் பாஸுக்கு குடிக்கிறேன், ஒரு பொழுதுபோக்குக்கு நான் குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போய் என்ன குடிச்சிட்டு வந்து பேசுகிறியா அப்படி கேட்டோம்னா, நான் குடிச்சிட்டு வந்து பேசுகிறேன்னா நீ தான் குடிச்சிட்டு பேசுகிறேன்னு நம்மளை சொல்லுவானுங்க. எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சுங்க அந்த வாழ்க்கையிலேயே குடியதை பார்த்து பார்த்து.
இதுக்கு கவர்மெண்ட்டும் வேறு ஒத்துப்போகுது. நம்ம யாரை சொல்கிறது, எதை போய் சொல்கிறது, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் தெரியலை. இந்த குடிகாரனுங்களுக்கு மத்தியில் நம்ம எப்படி வாழ்ந்து சம்பாரித்து பிள்ளைங்களை போய் கரை சேர்க்க போகிறோன்றது தெரியல. இந்த குடிகார அப்பாக்கள்லாம் இருக்கிறனால தான் நிறைய பெண்கள்லாம் வந்து சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க படிக்காமே. தெரியுமா உங்களுக்கு? உண்மைதாங்க. எங்கள் அப்பா குடிப்பார், அதனால் எங்கள் அம்மா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. எங்கள் அப்பா குடிப்பார், அதனால் நான் சீக்கிரமாக பிள்ளை பெற்றுட்டேன், சீக்கிரமாக கரையேறிட்டேன். மேக்ஸிமம் வந்து இந்த குடிகார வீட்டில் குடிகாரங்க இருக்காங்கல்ல, அவங்களால தான் நிறைய பெண்களுடைய வாழ்க்கையே சீரழிஞ்சு போகுதுங்க. சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும் குடின்றது எவ்வளோ ஒரு பெரிய கொடூரமான ஒரு நரக வேதனுடைய ஒரு, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க எனக்கு. அதை வந்து அனுபவிச்சா தான் தெரியும். குடி அந்த போய் கேட்டு பாருங்கள், குடிகாரங்க அந்த குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட போய் கேட்டு பாருங்கள், மனைவி கிட்ட போய் கேட்டு பாருங்கள், குழந்தைங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், இந்த குடியால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. ஓகே, இன்றைக்கி வீடியோ போதுங்க. நான் நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்குறேன் உங்களை வந்து. பாய் பாய் பாய்.